யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க.
ஆமா சார்.
அது எந்த அடிப்படையில் வருது?
சார் இப்போ என்னன்னா, அந்த காலத்துல யானைகளுடைய வளர்ப்பு யானைகள் வச்சுட்டு இருந்தாங்க எல்லா இடத்துலையுமே பெரும்பாலும்.
ஆமாம், மன்னர்கள் போருக்கு பயன்படுத்துறாங்க, வணிகர்கள் சுமை தூக்குறதுக்காக பயன்படுத்துறாங்க,
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஆமா, ஆமா. இப்போ என்னன்னா, அவங்களுக்கு போர் யுக்திகளுக்கும் தேவைப்படும். அதே மாதிரி நகர்வலம் போகிறதுக்காக வாகனங்களுக்காகவும் யூஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது போரடிப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ அதாவது வந்து தானியங்களை வந்து இது பண்ணுறது, அடைக்கிறது, கதிர்லேருந்து எடுக்கிறதுக்கும் அதை யூஸ் பண்ணியிருக்காங்க.
கதிரிலிருந்து எடுக்கிறது.
மற்ற சில ஆக்டிவிட்டீஸும் பண்ணியிருக்காங்க. டிம்பர் ரிமூவ் பண்ணுறது, இந்த மாதிரி மல்டிபிள் ஆக்டிவிட்டீஸ்க்கு அதை யூஸ் பண்ணி அது மூலிமா ஹியூமனுடைய எஃபெக்ட் காஸ்ட்டை வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால பல ஆயிரம் பொண்ணு அவங்களுக்கு அதுலேருந்து சேவ் ஆயிருக்கு. அதுலேருந்து யானைகளுடைய இதுவால் பெரும் பெரும் கோயில்கள் ம, இதுங்கள் எல்லாத்துக்குமே வந்து தஞ்சை பெரிய கோயில்லேருந்து எல்லாத்துக்குமே யானையை வச்சு தான் கட்டியிருக்காங்க, எல்லாமே பண்ணியிருக்காங்க.
இருந்தால் செலவாயிரும்.
ஸோ அந்த மாதிரி யானைகளுடைய முக்கியத்துவம் அந்த காலங்களில் மனிதர்களுக்கு ரொம்ப முக்கியத்துவமாக இருந்ததுக்கு அஹ், ராஜாக்கள்ல இருந்து எல்லாருக்குமே. ஸோ அதனால யானைகள் இருக்கும்போது ஆயிரம் பொண்ணுங்களுக்கு சமமாக இருந்தது. இறந்த பிறகும் அந்த யானையை வந்து மண்ணுக்குள்ளே புதைக்கிறாங்க, புதைப்பாங்க. ஸோ அந்த இடத்துல புதைக்கிறது, அதோடைய தந்தங்கள் இல்லை மற்ற இதுங்களை வந்து ரிமூவ் பண்ணி அதுலேருந்து மே மேன்மை பொருட்கள் செய்வது ஒரு சில விஷயங்களா இருக்கும். பட் அதே சேம் டைமில் அந்த யானையை புதைக்கிறப்ப புதைச்ச இடத்துங்கள்ல மண் வளம் வந்து ரொம்ப அதிகப்படியான மண் வளம் இருக்கும். அந்த இடத்துல மரங்களோ இல்லை செடிகளோ வச்சு அந்த பராமரிக்கிறப்ப அதுலேருந்து வரக்கூடிய வருமானங்கள், அதை இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு மாமரமோ ஒரு தென்னையோ வைக்கிறாங்கன்னா அதுலேருந்து பல வரக்கூடிய இது வந்து ப- செழிப்பு தன்மை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்ற மாதிரி கான்செப்ட் தான். ஸோ அதனால தான் அந்த அடிப்படையில் தான் சொல்லுவாங்கன்னு சொல்லி ஒரு இது இருக்குது சார்.
அந்த அடிப்படையில் இந்த
இதுக்கு பல அர்த்தங்கள் இருக்கு. இடத்துக்கு ஏற்ற மாதிரியும் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பல அர்த்தங்கள் இருக்கு. இது வந்து ஒரு முக்கியமான அர்த்தமா வந்து கருதுறாங்க சார்.
அதே மாதிரி நம்ம ராகுல் சாங்கிருத்தியாயன் உலக வரலாறுகளை பற்றி, உலக இனங்களை பற்றி எல்லாம் எழுதியிருக்கிற பல இறந்தவர்களை அந்த காலகட்டங்களில் புதைக்கிற வழக்கம் இல்லை.
ம். ம்.
ஊரை ஒட்டி இருக்கிற ஒரு பொது இடத்துல கொண்டு போய் போட்டாங்கன்னு
ஆமாம் சார். அது பல வருஷமா வந்து நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய சடங்குகளை முக்கியமாக வந்து இந்து இந்துசம்ல வந்து வந்து அந்த கான்செப்ட் வந்து மேஜராக நிறையா அஹ், முற்காலங்களில் ஃபாலோ பண்ணிட்டு இருந்ததாக இருந்தது. ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இர அஹ், எரியூட்டுதல்ன்ற கான்செப்ட் தான் மேஜராக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னொரு ச- சடங்கு பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போய் ஊருக்கு வெளியில் போடுற வச்சுட்டு வந்து இயற்கைக்கு தானம் பண்ணுறதுன்ற கான்செப்டில் தான் இருந்தது. அஹ் எரியூட்டுதலும் பார்த்தீங்கன்னா பெரிய அதாவது வந்து ஒரு ராஜாக்களோ இல்லாட்டி ஒரு பெரிய இதுங்களோ அதாவது ச- அந்த கொஞ்சம் செழுமையாக இருக்கக்கூடியவங்களுக்கு ஒண்டி தான் அந்த காலங்களில் எரிக்கக்கூடிய விஷயங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமாம்,
அதை மற்ற சார்ந்த பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சாமானியர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இறந்தா வந்து அந்த காலங்களில் ஒரு பிஃபோர் நைன்டிஸ்க்கு முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய உடலை வந்து இயற்கைக்கு மக்க விடுறது தான் அவங்களுடைய கான்செப்டாகவே இருந்தது.
சாமானிய நிலையில் இருக்கு.
இன்றளவும் ஒரு சில இடங்களில் அதை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு சில ட்ரைபல்ஸ் இன்னமும் இன்னமும் வந்து அவங்களோட இறந்தா அவங்களுடைய பாடியை ஃபுல்லாக அந்த இறுதிச் சடங்குன்னு இருக்காங்க. இதுல வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பாடியை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அவங்களோட வெட்டு ஒரு சின்ன ஒரு துணியில் வந்து அவங்கள சுற்றி ஊருக்கு வெளியில் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு போகிறது தான் இன்னமும் வந்து மரபாஸ் பின்பற்றிட்டு வராங்க. ஸோ இப்போ இப்போ சமீபத்தில் கூட ஒரு நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு ரத்தன் டாட்டா சார் அவருடைய இறப்புமே வந்து பார்த்திங்கன்னா அவருடைய உடல் தகனமும் இந்த மாதிரியான கான்செப்டில் தான் நடந்தது. எது யாருக்கும் உபயோகம் இல்லாமல் போன ஒரு உடலை வந்து பல உயிரினங்களுக்கு உணவாக வந்து இது பண்ணுறது கான்செப்டாக சார் இது
தொடர்ந்து போயிட்டு தான் இருக்கு. யானைகளை பொறுத்த வரைக்கும் இருக்கிறதுலே உலகத்தில் இருக்கிற விலங்குகளிலேயே மிகப்பெரிய உயிரினம்.
ஆமாம்
இதனுடைய இந்த இனச்சேர்க்கை காலம் அப்படிங்கிறது எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை இருக்கும்?
சார்.
எவ்வளவு நாள்கள் அதுக்கான சூழ்காலம்,
சார் இப்போ ஒரு பெண் யானைன்னு பார்த்தீங்கன்னா அதோடைய பருவநிலை வளர்ந்ததுலேருந்து குட்டி ஈன்று எடுக்கிறதுக்கு பதினெட்டுலேருந்து இருபது மாதம் காலங்கள் எடுக்கும் சார். அதுக்கு அந்த கரு காலங்கள் இருக்கும்.
கருக்காலம்?
அந்த க பெரும்பாலும் அந்த கரு கரு சுமந்துட்டு வர்ற டைமில் எல்லாமே வந்து அந்த கூட்டத்தோடையே இருக்கும். டெலிவரி ஆகிற டைமில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு முன்னாடி அதுக்கு அதுக்கு அந்த சிம்டம்ஸ் வர்றப்ப அந்த கூட்டத்துலேருந்து கொஞ்சம் செப்பரேட் ஆகி கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிகிட்டே வரும். கூட்டத்துலேருந்து கொஞ்சம் தள்ளி வந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிகிட்டே வந்து குட்டி ஈன்று மறுபடியும் குட்டியை வந்து தன்னோட கூட்டத்தோடு சேர்ந்து பண்ணிக்கும்.
ஓ, குழுவுக்குள் குட்டி போடாது.
குழுக்குள்ளே பூந்தாப்புல சேர்ந்தாப்புல பண்ணும். ஏன்னா வந்து அந்த டைமில் வந்து அந்த கத்துறப்ப அந்த அக்ரிசிவ்ல இருக்கிறப்ப மற்ற யானைகளும் வந்து மெரிச்சிருமோ இல்லை இது பண்ணிடுமோன்ற ஒரு இது இருக்கும் யானைங்களுக்கு இருக்கலாம். ஸோ உணர்வுகள் இருக்கலாம்.
உணர்வு
ஸோ அதனால் கூட்டத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கும். ஸோ ஒரு ரெண்டு கூட்டத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கும். அதாவது ரொம்ப டிஸ்டன்ஸும் போகாது. குரல் கொடுத்தா அந்த யானைகளுக்கு கம்யூனிகேஷன் இருக்கும். ஸோ அந்த கூட்டம் குட்டியை வந்து ஈன்றெடுக்குது குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரம் அந்த மாதிரியான அந்த இதுலலாம் இருக்கும். அந்த டைமில் வந்து டெலிவரி வந்து லைவாக பார்க்கறதுக்கு எனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிது. நான் வனத்து வன வனப்பகுதியில் இருக்கிறப்ப கிட்டத்தட்ட நாங்கள் பேட் நாங்கள் எங்களோட பேட்ரோலிங் போயிட்டு திரும்பி வர்றப்ப அந்த டெலிவரி எலிஃபெண்ட்டோட டெலிவரி நடந்துட்டு இருந்தது. ஸோ எந்த நாங்கள் போகக்கூடிய பாத்துலேயே அந்த எலிஃபெண்ட் இருந்ததால் அதோட டெலிவரி நாங்கள் பார்க்குறோம். ஆனால் எங்களை சுற்றி எல்லா பக்கமும் எலிஃபெண்ட் இருந்தது. அந்த டைமில் நாங்கள் ஒரு ஒரே பாறைக்கு மேலே ஏறி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் அந்த பாறைக்கு மேலே நாங்கள் வெயிட் பண்ணி அந்த எலிஃபெண்ட்டோட டெலிவரி முடிஞ்சு அது நார்மலாக ஏஞ்சி நடக்கிற வரைக்குமே அந்த கூட்டங்கள் வந்து சுற்றியே அந்த இடத்த சுற்றியுமே பல பகுதியில் சுற்றி சுற்றி இருந்ததுங்க யானைங்க.
பாதுகாப்புக்காக
பாதுகாப்பு அரண் மாதிரி இருந்ததுங்க. ஒரு சில இடங்கள்ல இது நடக்கும். ஒரு சில இடங்கள்ல தனிமையில் மொத்தமாக குட்டி பூ வேற இடத்துல போட்டுட்டு தனியாக கூட்டிகிட்டு வர்றதும் இருக்கும். நாங்கள் போனது கொஞ்சம் அடர் வனப்பகுதி, அந்த யானைகள் நிறைய இருக்கக்கூடிய இடங்கள்ல போனதால அந்த இது சூழ்நிலை அந்த இடத்துல இருந்தது. ஸோ அந்த மாதிரி போட்டு அந்த குட்டி பால் மறக்கிற வரைக்குமே அந்த இதுக்கு செக்ஷுவல் கம்யூனிகேஷன், அடுத்த செக்ஷுவல் கம்யூனிகேஷன் எடுக்கிறதுக்கு இது இருக்கும்.
ஒன்றரை ஆண்டுகள் வரைக்கும் போயிடும்.
ஆ ஒன்று இரண்டு ஆண்டு மூன்று ஆண்டுகள் வரைக்குமே ஒரு சில டைமில் இருக்கும்.
மொத்தம் யானையினுடைய வாழ்நாள் எவ்வளவு வரும் சார்? இப்போ
சரி, அதாவது இன்றளவு வந்து சராசரி வாழ்நாள் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு வயசுல அறுபது வயசுலேருந்து எழுபது வயசு இருக்குன்னா இன்றளவுக்கு வந்து பெரும்பாலும் இருக்குங்க சார் யானைகளோட வாழ்நாள்.
வாழ்நாள்
ஆமாம் ஆமாம். வனப்பகுதிகளில் கோயில் யானைகள்லாம் வந்தீங்கன்னா இன்றைக்கி அறுபது யானை அறுபது வயது இருக்கக்கூடிய யானைகள் இருந்தால் அது பெரிய விஷயம் சார். மேக்ஸிமம் அதாவது வனப்பகுதியில் இருக்கக்கூடிய நல்ல நேச்சுரலாகவே ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு யானை இருந்துருச்சுன்னா மேக்ஸிமம் அதிகபட்சம் ஒரு எழுபது வயசுன்ற அளவுக்கு பார்க்க முடியுது. அதுக்கு மேலே பார்க்குறது ரொம்ப ரேராக இருக்குது சார்
அரிதிலும் அரிதாக கொஞ்சம் கூட இருக்கும்.
யானைகள். ஆமாம், அதே மாதிரி யானைகளும் பெரும்பாலும் வந்து ஒரு குட்டி இடுற உயிரினம். ரொம்ப அரிதிலும் அரிதாக வந்து இரண்டு குட்டிகள் இடும். ரொம்ப ரேர்லேயும் ரேரில்.
இரண்டு குட்டி போடுறது உண்டு
ஆமாம் ஆமாம், நிறையா இருக்குது. நம்ம வளர்ப்பு யானைகள்லையுமே முதுமலை கேம்ப்லேயுமே ரெண்டு யானை விஜய் சுஜய்ன்னு சொல்லிட்டு ரெண்டு யானையுமே கேம்பில் பிறந்த யானை தான். அதுவுமே ட்வின்ஸ் யானை தான். அந்த மாதிரி நிறைய யானைங்க இருக்குது.
இருக்கு.
கும்கி இன்றளவு விஜய் சுஜய் ரெண்டு பேருமே கும்கி யானைகளாக இருக்காங்க. நம்ம இது கேம்ப்லேயே இது இருந்து அங்கேயே வந்து மேட்டிங் ஆகி அங்கேயே பிறந்த யானை தான் அது. அங்கேயே இருந்த நம்ம அங்கேயே இருந்த ஃபீமேல் எலிஃபென்ட் கிட்ட பிறந்த யானைங்க தான் அந்த விஜய் சுஜய்ன்ற யானையுமே. அந்த மாதிரி நிறைய இருக்குது சார், நிறைய இடத்துல இருக்குது. ஆனால் ரொம்ப ரேர் தான். அதை ரொம்ப ட்வின்னாக ட்வின்ஸாக பிறக்கிறது ரேர். மனுஷன் மாதிரி ஒரே குட்டி தான் பிறக்கும் பெரும்பாலும் வந்து.
இப்போ அறுபது ஆண்டுகள் இருக்கக்கூடிய ஒரு பெண் யானை எத்தனை குட்டிகள் அது போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க சராசரியா?
ம் அது மேக்ஸிமம் அதால் வந்து சராசரியாக ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு தடவைன்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்களேன். அதோட பருவநிலை அடைஞ்சு செக்ஷுவல் கம்யூனிகேஷன் போய் அதுக்கு அடுத்து அந்த இது நான்குலேருந்து ஐந்து வருடத்துக்கு ஒரு குட்டின்ற மாதிரி கான்செப்ட்.
அப்போ வந்து ஒரு ஏழுல இருந்து எட்டு,
ஆ அதாவது அது பருவநிலை வர்றதுக்கு பதிமூணு பதினாலு வயசாக இருக்கும். அதுக்கப்புறம் அது அந்த செக்ஷுவல் கம்யூனிகேஷன் நடந்து ஒரு ஒரு மூணு வருஷத்துக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஒரு ரெண்டு வருஷம் ஃபுல்லாகவே வந்து இதுவாக போயிடுது, ப்ரெக்னென்சி பீரியடாக போயிடுது.
அஞ்சு வருஷம்
அதுக்கடுத்து ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் அது ஃபீடிங் டைம் இதுக்கு குட்டிங்களுக்கு இதுக்கு பால் துறக்கம் இதுவாக போயிடுது. அதுக்கு அடுத்த வருஷம் மறுபடியும் மீட்டிங் ஆகிறப்ப மறுபடியும் அது ஃபோர் இயர்ஸ் ஆவரேஜாக ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ் ஆவரேஜாக வந்து ஒரு குட்டி இடுறதுக்கு அஞ்சு குட்டிலேருந்து ஏழு குட்டி அவ்வளோதான் அதோட வாழ்நாளில் போட முடியும்.
அவ்வளோ. அதே மாதிரி ஆண் யானை எப்படி ஒரே ஒரு பெண் யானையோட தொடர்பு இருக்குமா?
ஆமாம் சார். இல்லை சார், ஆண் யானைகளுக்கு அதோட டெரிட்டரியில் வரக்கூடிய அந்த பெண் யானைகளுடைய பருவநிலை வந்ததை அந்த ஸ்மெல்லை வச்சுட்டு அதுங்களுக்குள்ள வந்து செக்ஷுவல் கம்யூனிகேஷன் வச்சுக்கோங்க சார். செக்ஷுவல் கம்யூனிகேஷன் வச்சுக்கும் போது அந்த யானையை வந்து அந்த ஃபீமேல் எலிஃபெண்ட்டை அட்ராக்ட் பண்ணி இது பண்ணி செப்பரேட் பண்ணி செக்ஷுவல் கம்யூனிகேஷன் வச்சுக்கோங்க சார்.
அது இதனுடைய எண்ணிக்கை அதிகமாகும். ஆண் யானையினுடைய சேர்க்கை கண்டிப்பாக கூட இருக்கும். ஒரு பதினைந்து இருபது பெண் யானைகளோடு சேர்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கும்.
ஆ இருக்கும் சார். அப்படியே தான் ஒரு யானைகளுக்கு அந்த மாதிரி இருக்குங்க சார், வரும் சார்.
வரும்.
அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா யானைகள் வந்து தன்னுடைய கூட்டத்திலிருந்து பருவநிலை அடைந்தப்ப தன்னுடைய அத்தையோ அக்கா கூடயோ வந்து செக்ஷுவல் கம்யூனிகேஷன் வச்சுக்க கூடாதுன்ற கான்செப்டுக்காக தான் அந்த டைமில் அது ஆண் யானை இப்போ பருவநிலை வந்தோடனே செப்பரேட் பண்ணிடுறதுங்கன்ற ஒரு இது இருக்கும் சார். இப்போ அதுவுமே ஒரு நம்ம நம்ம யோசிக்கலாம், ஒரே குழுக்குள்ளே செக்ஷுவல் கம்யூனிகேஷன் வச்சுக்க கூடாதுன்றதுக்காக தான் அது செப்பரேட் பண்ணியும் விடுது.
ஒரே குழு,
அந்த கான்செப்டும் இருக்குல்ல, நம்ம யோசிக்கலாம். அந்த மாதிரி கான்செப்ட்லேயும் நம்ம யோசிக்கலாம்.
அந்த குழுவோடு ஒரு ஆண் யானை உள்ள வர முடியாது.
ஆமாம், வேற ஆஹா அதே வர முடியாதுன்ட்டு இல்லை, அது இந்த யானை தான், அந்த யானைகளோட வச்சுக்க கூடாதுன்றதுக்காக தான் மேஜராக அதை செப்பரேட் பண்ணுறதாகவும் ரீசனாகவும் இருக்கும்.
அப்படி கூட இருக்கலாம்.
அப்படி கூட இருக்கலாம். ஸோ எழுத முடியாது, அதுவுமே அதை நம்ம ட்ராக் பண்ணவும் முடியாது அதை.
அதை கேட்டு நம்ம விளக்கமா எழுத முடியாது முடியாது முடியாது.
ஸோ இந்த கூட்டத்துல இது பிரிஞ்ச யானைன்றது அதை செப்பரேட் பண்ணி விட்டுறதும் பெரும்பாலும் வந்து அதுதான்.
பெரும்பாலும் ஒரு பதிமூணு வயது பதினாலு வயதுல ஒரு ஆண் யானையை விலக்கி விடுறதுக்காக
பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா பருவநிலை அடைஞ்ச பிறகு ஆண் யானையை வந்து செப்பரேட் பண்ணி விட்டுறதுக்கு மேஜர் ரீசன் இதுவாக இருக்கலாம்.
வேற குழுவோட போய் சேர்ந்துக்க.
வேற குழுவோட இல்லை சார், ஆண் யானைகள் பெரும்பாலும் வந்து தனிமைப்படுத்தப்பட்டே இருக்கும் சார். தனிமையில தான் இருக்கும், பெரும்பாலும் தனிமையில தான் இருக்கும்.
பெரும்பாலுமே
ரொம்ப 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 ரேராக தான் வந்து டீமாக இருக்கிறது, ரொம்ப ரொம்ப ரேர். அதுவும் அதுங்களுடைய ஒன்று ரெண்டு அதுங்களோட ஜாயின் பண்ணியிருக்கலாம். ஆனால் நான் கர்நாடகாவில் ஒரு வனப்பகுதியில் ஒரு சின்ன ஒரு ப்ராஜெக்டாக போயிருந்தப்ப அங்கே கிட்டத்தட்ட ஒரு பதினோரு ஆண் யானைகளும் ஒரு குழுவாக இருந்ததை நான் பார்த்துருக்கேன் சார். அங்கே தும்கூர் மாவட்டத்தில் ஒரு ப்ராஜெக்டுக்காக போயிருந்தோம். ஸோ இந்த எலிஃபென்ட் காரிடார் மானிட்டரிங்காக ப்ராஜெக்ட் போயிருந்தப்ப அங்கே கிட்டத்தட்ட ஒரு பதினோரு ஆண் யானைகளுமே ஒரு குழுவாக இருந்தது. இதில் என்ன ஒரு சோகமான விஷயம்னா, அந்த யானைகள் பதினோரு யானைகள் இருக்கக்கூடிய அந்த ஆண் யானைகள் ஒண்டி இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் பெண் யானைகளுடைய மூமெண்ட்டே இல்லை சார். அது எப்படின்னா தனிமைப்படுத்தப்பட்டிருக்கு.
தனித்து போயிடுது.
இது மான்லயும் இருக்குது.
மான்கள்லயும் இருக்குங்க,
எல்லாமே மேல் தான் இருக்கும்.
ம்
சைடு இந்த புள்ளி மானாக இருந்தாலும் சரி, அந்த வெள்ளி மான்ல இல்லை இந்த இது இருக்கும்,
கடமான்
பிளாக் பாகு பிளாக் பாகு
அது எல்லாமே மேல் தான் இருக்கும், ஃபீமேலே இருக்காது அதில். அது மித்து தான் என்னன்றது அது எக்ஸ்பர்ட்ஸ் தான் தெரியும். அது.
இது
விலங்குகள் எல்லாத்துலயுமே இருந்திருக்கு.
இல்லை, இது இல்லை சார். இது என்னன்னா அது ஆனால் யானைகள்ல இந்த விஷயம் நடந்தது ஒரு கவலைக்கிடமான விஷயம் என்னன்னா, பதினொன்றும் தனியாக இருக்கிறதுக்கு காரணமே ஹியூமன்ஸ்.
பதினொன்னு தனியா இருந்தது.
என்னன்னா காடுகள் சுருக்கம். அந்த வனப்பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா பக்கமுமே வந்து ஹியூமன் காரிடாராக மாறிடுச்சு. ஸோ மனித போகிற வர்றதுக்கு வர்றதுக்கு இல்லாத இடம் தான் இது.
அது போறதுக்கு வழி இல்லாம
பதினஞ்சு இருபது வருஷத்துக்குள்ள அதுங்களுக்கு அந்த இடத்த விட்டு போகிறதுக்கான வழியே இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாக்கப்பட்டிருக்கு. மற்ற காடுகளுக்கு அதோடைய நேச்சுரல் காடுகளுக்கு போகக்கூடிய அந்த வழி இல்லாமல் பாதை இல்லாமையும் அந்த இடத்துல அந்த காடு அந்த சிறுங்காடுக்குள்ளேயே வந்து அந்த பதினோரு யானைகளையும் வந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு அங்கேயே வழங்கப்பட்டிருக்கு.
பாதைகள் இல்லாம அங்கேயே இன்னும் அப்படித்தான் இருந்திருக்கு.
இன்னும் அப்படிதான் இருக்காது. அந்த இடத்துல இருந்து மைக்ரேஷன் ஆகிறதுக்கு வழி இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சுற்றி வனப்பகுதியை சுற்றி வந்து ஊர்கள் டெவலப் ஆயிடுச்சு. இப்போ நம்ம சொன்ன மாதிரி தான் கிழக்கு தொடர்ச்சி மலைகளும் மேற்கு தொடர்ச்சி மலைகளும் பிளவுகள் ஏற்பட்டிருக்குன்னு சொன்ன சொன்னோம் இல்லையா. இப்போ இன்றளவும் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்திலேயே எடுத்துக்கங்க, ஜவ்வாது மலை தொடரில் ஒத்த யானை சுற்றிட்டு இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஆண் யானை, ஒரே ஒரு ஆண் யானை, அதுவுமே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு பதினோரு யானை கிட்ட இருந்தது. ஒன்பது யானையை பிடிச்சிட்டாங்க. அந்த டைமில் வந்து ஜெயலலிதா அம்மையார் ஜெயலலிதா இருந்தாங்க. சந்தவாசல், ஒடுக்க படைவீடு இந்த பகுதிகளில் ஹியூமன் அனிமல் காம்ப்ளெக்ஸ் நிறையா நடந்துட்டு இருந்தது. மனித உயிரிழப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருந்தது அந்த காலகட்டங்களில். ஸோ அப்போ வந்து இந்த யானைகள் இந்த வனப்பகுதிகளில் குறை குறைந்த வனப்பகுதி, குறைவான பரப்பளவு கொண்ட வனப்பகுதியில் யானை இந்த யானைகளுக்கான தேவையான உணவோ இல்லை வசிப்பிடமோ இல் சுருக்கப்பட்டிருக்குன்றதை இது பண்ணி அந்த யானையை ரீலொகேட் பண்ணுறதுக்கான ஒரு இது கொடுத்தாங்க, திட்டம் போட்டு.
கிடைக்காது. திட்டம் போடுறாங்க.
அந்த டைமில் தங்கராஜ் பன்னீர்செல்வம்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெஷல் ரெஸ்கியூ ஆப்ரேஷன் போட்டிருந்தார்.
இந்திரா காந்தி புலிகள் காப்பகத்துல பணியாற்றினா நினைக்கிறேன். உடுமலை
உடுமலைப்பேட்டை அந்த பக்கத்தில் இருந்தார். அதே மாதிரி ஒரு கூட வந்து ம மனோகரன் சொல்லிட்டு வெட்டினேரியன், இவங்க லீடர்ஷிப்பில் ஒரு ஸ்பெஷல் ரெஸ்கியூ ஆப்ரேஷன்ஸ் ஃபார்ம் பண்ணாங்க. அப்போ முதுமலையிலேருந்து நான் ஆனைமலை டைகர் ரிசர்வ்ல வந்து எலி தும்கி யானைகள் உதவியோட குழுவில் இருந்த ஒன்பது யானைகளை வந்து பிடிச்சி ரீலொகேட் பண்ணாங்க. முதுமலையிலையும் ஆனைமலை டைகர் ரிசர்வ்ஸ்லையும் கேம்பிங் பண்ணி ரீலொகேட் பண்ணாங்க. அதில் இருந்து அந்த ஆப்ரேஷனில் ஒரு தப்பிச்ச ஒரு யானை, ஆமாம், இந்த ஒன்று வந்து தப்பிச்சிடுச்சு.
ஒன்பது போயிடுச்சு.
வேற பக்கம் இருந்ததால் இதை ட்ராக் பண்ணுறதுக்கு அந்த டைமில் வந்து ட்ராக்கிங் பண்ண முடியாமல் இது ஆயிடுச்சு, எஸ்கேப் ஆகிடுது. ஸோ அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் அந்த யானை வந்து தனிமையிலேயே இருக்குது.
இந்த ஜவ்வாது மலை
ஜவ்வாது மலை தொடரில் அந்த ஒத்த யானை வந்து தனிமையிலேயே இருக்குது.
யாருக்கு எதுவும் பிரச்சனை இல்லை.
இது வரைக்கும் எந்த அந்த யானைக்கு ஒரு நல்ல சுபாவம் என்னன்னா, இது வரைக்கும் அந்த யானையால் எந்த மக்களுக்குமே எந்த இடத்துலையுமே ஒரு இடையூறே கிடையாது. ஏன் அந்த யானை வந்து ஆஸ் யூஷுவல் வரும், தேவையான தண்ணீரை வந்து எடுத்து குடிச்சிட்டு போவோம், இன்னும் ஒரு தோட்டத்துக்குள்ளே வரும். அதை கோ கதவு திறந்தே வச்சுருக்காங்க. இப்போல்லாம் நீங்கள் அந்த அந்த வனப்பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த யானைகள், அங்கே யானை இருக்கக்கூடிய அந்த வனப்பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய தோட்டக்காரங்கெல்லாம் கதவே திறந்து வச்சுருக்காங்க. அது கதவு ஃபென்ஸ்லாம் ஒரு ரெண்டு மூணு டைம் டேமேஜ் பண்ண கதவு திறந்து வச்சா அதில் உள்ள டேமேஜ் பெருசாக எதுவுமே இல்லை. வந்து நேராக அந்த தண்ணி குடிச்சிட்டு தேவையான ஏதோ ஒரு பழத்தை சாப்பிட்டுட்டு அமைதியாக போயிடுது. எதுக்குமே யாருக்குமே எந்த பிரச்சனையுமே இல்லை இது வரைக்கும். இன்னைக்கு குழந்தைங்க பிள்ளைங்க உட்காந்து திண்ணையில் விளையாடி இது பண்ணிட்டு இருப்பாங்க, படிச்சுட்டு இருப்பாங்க, இது பண்ணுவாங்க. அந்த வீட்டை ஒட்டின மாதிரி அந்த யானை போயிருக்கு. வெளியில அந்த கட்டில் போட்டு பத்துட்டு இருப்பாங்க, அவங்க வீட்டை ஒன்றுமே இது வரைக்கும் எந்த இதுவுமே நடந்ததில்லை,
அதுக்கு எதுவும் பிரச்சனை செய்யாத வரைக்கும் அது யாருக்கும் பிரச்சனை செய்யாத வரைக்கும்
எதுவுமே பண்ணதில்லை இது வரைக்கும். அந்த யானையால எந்த ஒரு தகவலுமே இல்லை.
இங்கேயே இருக்கு. அது ஆண் யானை.
ஆனா ஆமா, அந்த ஆண் யானை கிட்டத்தட்ட அந்த ஆண் யானை இப்ப இந்த இடத்துல முடக்கப்பட்டிருக்கிறதால அந்த ஆண் யானை மூலியமா உருவாகக்கூடிய வாரிசுகள் மொத்தமா வந்து தடைப்பட்டிருக்கு.
ஒரு பதினாலு ஆண்டுகளாக இந்த பதினாலு
ஒரு பதினாலு பதினஞ்சு வருஷமா இருக்கு. இப்ப பதினைந்து வருட பதினாறு வருட காலங்கள் கிட்டத்தட்ட பதினொன்னுலாம் இன்னைக்கு பதினாறு பதினஞ்சு வயசு பதினஞ்சு வருடங்கள் முழுமையாக முடிஞ்சிருக்கு. இதுல குறைஞ்சது அது ஒரு முப்பதுல இருந்து நாற்பது யானைகளோட இணை செஞ்சிருக்கலாம், இன இன சேர்க்கையில் இருந்திருக்கலாம். ஒரு முப் குறைஞ்சபட்சம் ஒரு இருபது யானைகள் மூலியமாவே அதுங்களுக்கு இனப்பெருக்கத்துக்கு உள்ள ஈடுபடுத்திருக்கலாம். அதை மற்ற பெண் யானைகளோட இணை இது இருந்திருந்தா.
வாய்ப்பு தான்.
ஸோ அப்போ அந்த இந்த இடத்துல இப்போ இந்த பாப்புலேஷன் இதுக்கு கம்யூ செக்ஷுவல் கம்யூனிகேஷன் டிஸ்டர்ப் ஆகுறப்போ பாப்புலேஷன் ஆட்டோமேட்டிக்காக ரெடியூஸ் ஆகிருக்கு இல்லையா?
ஆண் யானை இல்லாதனால ஆண் யானைக்கான இனப்பெருக்கி
ஆண் யானைகள் இல்லாததால் ஒரு காலத்தில் தந்தத்தால் தந்தத்துக்கு வேட்டையாடப்பட்ட போதும் இதே விஷயம் தான் நடந்தது. ஆப்பிரிக்காலையும் இதுதான் நடந்திருக்கு. நம்ம இந்தியாவிலையும் இந்த தந்தங்களுக்காக யானைகளை கொல்றப்பையும் இதே விஷயம் தான் நடந்திருக்கு. தந்தங்களுக்கு வேட்டையாடுறப்ப தான் நம்ம ஆண் யானைகளோட பாப்புலேஷன் கம்மியாகும் போது ஃபீமேல் எலிஃபென்ட்ஸோடைய பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகி செக்ஷுவல் கம்யூனிகேஷன் இல்லாமல் ப்ரீடிங் கம்மியாயிடுச்சு. ப்ரீடிங் கம்மியாயிடுது, பாப்புலேஷன் கம்மியாயிடுச்சு. ரெண்டாவது விஷயம், இன்றைக்கி வந்து நேஷ்னல் ஹைவேஸு, எலக்ட்ரிக் ஃபென்சஸ்ஸு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய நடக்கிறப்பையும் டெத்து நிறைய டெத்து நிறைய ரேஷியோ இன்க்ரீஸ் ஆகும்போதும் இந்த ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது இன்னைக்கு.
இப்போ தமிழ்நாடு காடுகள், குறிப்பாக தென்னிந்திய காடுகள் உள்ள ஆண் யானைக்கும் பெண் யானைக்குமான அந்த விகிதாச்சாரம் எந்த அளவில் இருக்குது? ஒரு ஆண் யானை,
சார் அது சராசரியாக இன்னும் எங்களை கரெக்டாக சொல்ல முடியாது. ஸோ ஆனால் அப்ராக்சிமேட்லி சொல்ல போனால் எங்களுக்கு நாற்பதுக்கு கம்மி நாற்பது சதவீதத்துக்கும் கம்மியான ஆண் யானைகள் தான் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க சார்.
இப்போ மூணு பெண் யானைக்கு ஒரு ஆண் யானை தான்
ஒரு யானை தான் இருக்குன்ற மாதிரி, அதுக்கும் கம்மியாக குறைவாக இருக்குது.
குறைவாக தான் இருக்கு.
எழுபது சதவீதம் பெண் யானைகளுக்கு இருக்குது, இருபது முப்பது சதவீதம் தான் ஆண் யானைகள் இருக்குன்ற கான்செப்டும் இருக்கலாம்.
அப்போ இந்த ஒரு ஆண் யானை மிக மிக முக்கியமானது.
ஆமாம் சார், கண்டிப்பாக சார். என்ன ஆனால் என்னன்னா இது இன்னொரு ரியாலிட்டி என்னன்னா, இந்த யானைக்கு வயது முதிர்வு இன்னும் ரொம்ப அதிகமாக இருக்குங்க சார். இது வயது முறிவு ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த இதுக்கப்புறமும் அதெல்லாம் இது பண்ண முடியுமான்றதும் இருக்குது சார். ரீலோகேட் பண்ணால் ஆ வேற எங்கேயும் ரீலோகேட் பண்ணுறதெல்லாம் ரொம்ப காம்ப்ளிகேட்டடான விஷயம்.
இனி அதை எடுத்துட்டு போய்
அது பண்ணாலும் அந்த அதனால சர்வே ஆக முடியுமான்னு இல்லை. நாங்கள் லாஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த யானை வந்து தன்னுடைய நான் சொன்ன மாதிரி மின்னிய ஜெனட்டிக்கல் மெமரி பவர்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அந்த மாதிரி அதோடைய முன்ன வந்த பாதையை தேடி திரும்பி வந்து பயணிக்க ஆரம்பிச்சுது. அந்த டைமில் வனத்துறை, national highway department, railway department எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க. பெரிய ஒரு ஹியூமன் சப்போர்ட்ஸோட அந்த எலிஃபெண்ட்டை திரும்பி எடுத்துகிட்டு போய் அதோடைய நேச்சுரல் ஃபாரஸ்ட்குள்ளே எடுத்துகிட்டு போய் சேர்க்கறதுக்கு பெரிய ஒரு முயற்சி எடுத்தாங்க. அது ஏதோ ஒரு சில இது காரணங்களாம் அந்த யானையை வந்து தன்னுடைய வழிபாதையிலேருந்து திரும்பி ரிட்டர்ன் ஆயிடுச்சு. இதில் யாரும் அந்த யானையை வந்து புஷ் பண்ணி அதை இது பண்ணி பட்டாசு வெடிச்சோ இல்லை இது பண்ணியோ கத்தியோ அந்த யானையை வந்து இது பண்ணலை. அதோடைய அதுக்கு தேவையான அதோடைய கூட்டங்களில் சேரக்கூடிய பெரு பெரும் வனப்பகுதிக்கு எடுத்துகிட்டு போகிறது போக அது பயணிக்க ஆரம்பிச்சது. அந்த பயணத்துக்கு தேவையான இடையூறுகளை நேஷ்னல் ஹைவேல அந்த டிராஃபிக்கை கிளியர் பண்ணோம், ரயில்வேக்கு இன்ஃபார்ம் பண்ணி ரயில்வேக்கு வந்து ரயில் ட்ரெயினை வந்து கிராசிங்ஸை ஸ்லோ பண்ணி இல்லை ஸ்டாப் பண்ணி வச்சோம். அதே மாதிரி ஹியூமன்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணி ஃபா போலீஸ் டிபார்ட்மெண்ட், ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாருமே பயங்கர எஃபெக்ட் போட்டு நிறைய இது பண்ணாங்க. அந்த யானை ட்ராவல் பண்ணுறதுக்கு எல்லாம் வழி வழிச்சு கொடுத்தாங்க. ஸோ ஒரு சடன் இம்பேக்டால அந்த யானை திடீர்னு மிரண்டு போய் திரும்பி வந்து ட்ராவல் ஆகி மறுபடியும் அந்த ஜவ்வாது மலை தொடர்லேயே வந்து மாற்றிக்கிச்சு. அதை ட்ராவல் பண்ணி கொஞ்சம் ஆமாம் கொஞ்சம் ட்ராவல் பண்ணி அந்த யானை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ட்ராவல் பண்ணி போயிருந்துச்சுன்னா இன்னைக்கு ஆந்திர தமிழக ஆந்திர வனப்பகுதியோட இருக்கக்கூடிய வனப்பகுதியில் சேர்ந்து இருந்துச்சுன்னா அது அந்த கவுண்டன்யா வைல்ட் லைஃப் சாங்சுரிக்குள்ளே போயிருக்கும்.
ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு திரும்பிட்டு
அங்கே நிறைய யானைகள் பாப்புலேஷன் இருக்கும். அப்படியே ஒசூர் வனப்பகுதிக்குள்ளேயே அது சென்றிருக்கலாம்.
போயிருந்தேன்.
ஒரு சின்ன
என்ன காரணத்தினால திரும்பிட்டு சார்? குறிப்பிட்ட மாதிரி
அது என்னன்னா ஒரு ஒரு வெஹிக்கிள் வர்றப்ப அது எதிரில் வர்றப்ப அந்த லைட்டு இதுவெல்லாம் அது அவங்களையும் தப்பு சொல்றதுக்கு இல்லை. அது சடனாக அவங்க வந்து அந்த அவங்களோட ரெகுலராக வெஹிக்கிள் வர்றப்ப அவங்க வந்து ஒரு டேர்னிங்கில் வந்துட்டு இருந்தாங்க வேகமாக. ஸோ அந்த வெஹிக்கிளை பார்த்துட்டு அது மிரண்டுடுச்சு, அவ்வளோதான். அது அந்த இருட்டு கும் இருட்டில் திடீர்னு ஒரு ரோட்டில் வர ரோட்டில் வர கார் அங்கேருந்து மேலேருந்து வர கார் திடீர்னு மலை மேலேருந்து வந்துட்டு இருக்க கார் வந்து இது பண்ண முடியல அவங்கள. அது ஒரு இதுவாகும், அந்த அதுவாக கூட இருக்கலாம் சார். அது டிப்ரெஷனோ திரும்பிடுச்சு.
திரும்பிட்டு.
இன்னும் ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் போயிருந்தா அந்த யானை அந்த வனப்பகுதிக்குள்ளே சேர்ந்துருக்கலாம். எங்களுக்கும் ஒரு பெரிய ஒரு சந்தோஷமும் இருந்திருக்கும் அதில்.
காடுகளுக்குள்ள வாழக்கூடிய இப்போ யானைகளுக்கு அங்க இருக்கிற உயிரினங்கள்ல நண்பர்கள் எதிரிகள் அப்படிங்கிற வேறுபாடு ஏதாவது இருக்குது சார்?
ஆ சார். சார் யானைகள் வந்து பொதுவாகவே சென்சிட்டிவானது சார். இதுங்களுக்கு நண்பர்கள் எதிரிகள் இந்த மாதிரி யாரும் பெருசாக கிடையாது. ஆனால் வந்து புலிகளை பார்த்தா யானைகள் கொஞ்சம் இதுவாக இருக்கும் சார். தன்னோட குட்டிகளை வந்து யானைகள் குட்டிகள் குட்டிகளை வேட்டையாடும் சார்.
வேட்டையாடி புலி,
புலியை வந்து குட்டி யானைகளோட குட்டியை வந்து வேட்டையாடும். குட்டியை வந்து தனிச்சு விட்டு விட்டு அந்த யானையை வந்து குட்டிகளை வந்து வேட்டையாடி சாப்பிடக்கூடிய பழக்கம் நிறைய இடத்துல இருக்கு. நிறைய இடத்துல நடந்திருக்கு சார். யானைகளோட குட்டியை வந்து புலிகள் வேட்டையாடுற பழக்கம் இருக்கு,
அதனால புலிகளை பார்த்தா கொஞ்சம் ஆச்சப்படும்.
ஆச்சப்படுற வழக்கம் இருக்குது சார். அதுக்கப்புறம் குட்டிகள் இருக்கக்கூடிய யானைகள் எல்லாமே வந்து கொஞ்சம் ஜென்ரலாகவே யானைகள் வந்து கொஞ்சம் பயந்த சுபாவம் இல்லை சார். மிரண்டு போயிடும். மிரண்டு போய் தன்னை செல்ஃப் ப்ரொடெக்ஷனுக்காக நிறைய அட்டாக் பண்ணுற சிம்டம்ஸு, கொஞ்சம் அட்டாக் பண்ணுற அந்த இது சென்சஸ்லாம் இருக்கும். கொஞ்சம் வந்து குட்டிகள் இருக்கக்கூடிய அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய யானைகளுக்கு வந்து ரொம்ப இதுவாக இருக்கும், அதிகமாக இருக்கும் சார்.
ஜென்ரலாக அந்த மான்கள்லாம் யானை இருக்கிற இடத்துலயே மே சேஃப்டிக்காக
ஆ மான்கள், செம்மாடு, இதுக்கு மான்.
யானை இருந்தா மற்ற விலங்குகள் அங்க வராதுங்கிறதுனால
வராதுதான் சேஃப்டிக்காக எல்லாம் இருக்கும்.
ஆமாம், அந்த
அதே மாதிரி இந்த கிளைங்கள்லாம் இலை உடச்சி போடுறதெல்லாம் அதை வந்து
யானைகள் வந்து இந்த கிளைகளை உடைச்சி போடுறப்ப அந்த இலைகளை உடைக்கிறப்ப
மேலே ஆட்டி காய்ங்களை கீழே தள்ளி
ஆமாம் சார். இப்போ என்ன பண்ணுவோம், காடுகளில் யானை வந்து ஒரு மரத்தை உடைக்குதுன்னு வச்சுங்களேன், அந்த மற்ற கிளைகள்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன காய்கள் பழங்கள்லாம் கீழ் விழும்.
கூட்டம்
அதை சாப்பிட்றதுக்குனே மான் கூட்டங்கள் மற்ற இதுங்களும் வந்து இருக்கும், கூட இருக்கும்.
அது ஒன்று ப்ரொடெக்ஷனுக்கு ஒன்று. ஆ அதான் அதே மாதிரி பேர்ட்ஸில் கூட இந்த சின்ன குருவிங்கள் கூட மணிப்பூரா அது மாதிரி குருவிங்கள்லாம் இந்த பிளாக் டெயில் டிராங்கோன்னு சொன்னார் இல்லைங்களா, கருவாட்டுவால் குருவி என்ன ஒன்று சொல்லுவாங்க.
ஒண்ணு இருக்கு. மான்களுக்கான ஒரு பாதுகாப்பு யானை இருந்தா ஆமா,
அது கூண்டு இருக்கிற இடத்துல இதுவும் கூண்டு கட்டும். அவங்க அவர் செக்யூரிட்டி ஆஃபீஸர், அவர் யாரையும் வர விட மாட்டார்.
அவங்களுடைய பாதுகாப்புல இவங்க இருந்தாங்களா?
காடுகளுக்குள்ள நிறைய இருக்குங்க சார். ஆள்காட்டி குருவின்னு ஒரு குருவி இருக்குங்க சார்.
ஆமாம்,
இப்போ நம்ம ஹியூமன்ஸ் யாருன்னா வர்றோம் அப்படி போகிறோம் அப்படின்றப்ப ஹியூமன்ஸ்ன்னு இல்லை, யார் வந்தாலுமே அந்த இது காட்டி கொடுத்து சவுண்டு போட்டு காட்டி கொடுத்து மற்ற விலங்குகளை அலர்ட் பண்ணி விட்டுரும். இதே மாதிரி தான் லங்கூருன்ற இது மந்தி, கருமந்தி இருக்கு இல்லைங்களா, இது என்ன பண்ணும், மான்கள்லாம் கீழே மேய்ஞ்சிட்டு இருக்கும், இது பண்ணி இந்த மரத்து மேலே உட்காந்துட்டு இருக்கும். புலியோ சுருத்தையோ இல்லை வேற ஏதாவது ஒரு வேட்டை விலங்கு வர்றப்ப அங்கேருந்து ஒரு கரு சவுண்டு கொடுத்துச்சுன்னா, பார்க்கிங் சவுண்டு கொடுத்துச்சுன்னா மொத்தமே அலர்ட் ஆகிடுங்க. மொத்த மானோ காட்டு மாடு எல்லாமே அலர்ட் ஆகிட்டு எல்லாமே திரும்பி பார்க்குங்க.
அது அதுலேயும் சவுண்டு வேற. சாதாரணமாக அதுங்களுக்குள்ள விளையாடுறது அந்த சவுண்டு வேற.
அந்த சவுண்டு வேற.
இந்த புலியை பார்த்தா ஒரு மாதிரி சவுண்டுன்னா இதுங்களுக்கும் தெரியும்.
கீழே இருக்கிற
அலர்ட் ஆகி எல்லாமே ஃபுல்லாக காது கண்ணெல்லாம் வச்சு திரும்பி பார்க்கும். எந்த பக்கம் வந்து வருதுன்னு பார்த்துட்டு ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு எதிர் திசையில் ஓட ஆரம்பிச்சிருங்க எல்லாம். இதே மாதிரி ஆள்காட்டி ப்ரொடெக்ஷன்ஸ் இதெல்லாம் கேங்காக வேலை செய்யுங்க இதுங்க எல்லாமே.
யானைகளுடைய முக்கியமான உணவு என்ன இருக்கு சார்?
இல்லை, யானைகள் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அந்த பில், பூ, மூங்கில்கள்,
ஃபிஃப்டி கேஜி கரெக்ட் அது
என்ன சார்?
ஒரு நாள்
ஆ ஆவரேஜாக சார், இது ஆவரேஜாக பச்சை தாவர இனங்கள் தான் சார் பெரும்பாலும்.
எல்லாமே.
பச்சை தாவர இனங்கள். அதாவது ஒரு சில இடங்கள்ல அந்த கிராப் ரைடிங் நடக்கிற இடங்கள்ல இது சார், நம்ம பவுண்ட்ரி ஃபாரஸ்ட் ஒட்டின மாதிரி பவுண்ட்ரிலாம் இருக்கு இல்லைங்களா, வில்லேஜஸ் ஏரியாஸில் கிராப் ரைடிங்ஸ் நடக்கும்.
ஆமாம்.
ஸோ அது அந்த டைமில் அதை டிபெண்டிங்கான அதுக்கு டேஸ்டான ஃபுட்டுங்களாம் சாப்பிடுங்க. மற்றபடி பச்சை தாவர இனங்கள் தான், வனப்பகுதியில் இருக்கக்கூடிய பச்சை தாவர இனங்கள் தான்.
காடுகளுக்குள்ள இருக்கிற பழங்குடிகள் யானையை ஒரு எதிரியாகவோ அல்லது ஒரு ஆபத்தான விலங்காகவோ அவங்க யாரும் பார்க்கறதே கிடையாது.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
இந்த காடுகளுக்கு ஒட்டி இருக்கிற நம்ம ரெவென்யூ லேண்ட்ல இருக்கிறவங்க தான் அதை ஒரு எதிரான விலங்கா பார்க்குறாங்க.
காடுகளும் ஒரு தெய்வமா தான் நினைப்பாங்க.
தெய்வமாக தான் பார்க்குறாங்க அவங்க.
பழங்குடிகள் பழங்குடிகளும்
அவங்களும் என்ன சொல்ல போனால் தங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைய தான் ஒரு சில இடங்களில் பார்க்குறாங்க. தம்பி போ தம்பி, ராசா போ தம்பி, இப்படி தான் சொல்கிறாங்க. நிறைய பேர் அப்படி தான் பேசுவாங்க.
அப்படிதான் பேசுவாங்க.
யானையை போனால் கூட அவங்க சவுண்டு டவுட்.
நீங்களும் பார்த்துருக்கீங்க.
அதான் இல்ல, அவங்க சொல்லுவாங்க. அதான் ஒரு இதுல பேட்டி கொடுத்தாங்க, நைட்டு பெரியவர் வந்துட்டு போனார் சார் அப்படின்னு. யார் சார் பெரியவர்?
ஆமாம், மூப்பர் மூப்பர் வந்துட்டு போனாங்கன்னுவாங்க, மூப்பர் வந்துட்டு போயிட்டு இருப்பாங்கன்னுவாங்க.
யானை.
அவங்க இன்னமும் சொல்ல அவங்களுடைய ஸ்லாங்ல சொல்றப்ப அந்த யானை வந்து இங்கே நம்ம பட்டா லேண்டுக்குள்ள வரக்கூடியப்ப நம்ம பண்ற நம்மளை பார்த்து ரியாக்ட் பண்ற யானைக்கும் அதே யானை நம்ம அந்த இதுக்கு ட்ரைபல் செட்டில்மெண்ட்டுக்குள்ள போகும்போது அந்த யானைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிஹேவியர் டோட்டலாக வேரியேஷனாக இருக்கும்.
அவங்களுக்கு ஒரு வே
நம்ம கத்துறப்போ பட்டாசு இது பண்ணி யானையை இது பண்றப்ப ரீட்ரைவ் பண்றப்ப
அந்த ஸ்மெல்லு, அவங்க பாடியில இருக்க ஸ்மெல்லு,
ஓ, பழங்குடிகள் இருக்க
பாடி பாடி ஸ்மெல்லு ப்ளஸ் லாங்குவேஜ், அவங்களுக்குரிய இன்ட்ராக்டிவ்
அந்த ஸ்மெல் அதுக்கு மேட்ச் ஆகும். அதான் நேச்சுரல் ஸ்மெல் அது.
பேசுற விதம், நம்ம அலறது.
பேசுகிற விதம், நம்ம அலறோம், நம்ம வந்து இது பண்ணுறோம், நம்ம வந்து அதை பயன்படுத்துகிற மாதிரியோ இல்லாட்டி அதை வந்து மிரட்டுற மாதிரியோ நம்ம பண்ணுறோம். அதனால அது மிரண்டு போய் நம்மளை வந்து தாக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறது எல்லாமே பண்ணுது. ஆனால் இதே பழங்குடியினர்கள் பார்த்தீங்கன்னா அந்த யானையை வந்து சாஃப்டாக ஹேண்டில் பண்ணி அவங்க வந்து ரீ அதை வந்து திரும்பி போக வைக்கிறாங்க. ஒன்றுமே இல்லை சார், நானும் ஒரு பழங்குடியினர் ரெண்டே பேருமே வந்து ஒரு இடத்துல ஒரு அடர்ந்த வனப்பகுதிக்குள்ளே ட்ராவல் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் இருந்தது. ஸோ யானையை வந்து த தண்ணி குடிக்கிறதுக்கு எங்களுக்கு எதிரில் வந்தது ஒரு